வணக்கம்ப்பா. இப்போ உள்ள பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வருது. அப்படின்னா என்ன செய்யலான்னா, அந்த காலத்துலலாம் அடுப்பு சமைக்கிற அடுப்பு கீழே தான் இருக்கும். உட்காந்து தான் பெண்கள் சமைப்பாங்க. பாத்திரம் விளக்குற இடமும் கீழே தான் இருக்கும். பெண்கள் உட்காந்து தான் பாத்திரம் விளக்குவாங்க, அம்மியில் அரைப்பாங்க, ஆட்டாங்கல்லில் ஆட்டுவாங்க, எல்லாம் உட்காந்து செய்கிற வேலை. அப்போ வந்து அந்த அடி வயிற்றுக்கு பலம் கிடச்சி கர்ப்பப்பை பலமாகும். அதை விட்டு போட்டு இப்போ எல்லாமே நின்றுக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. சமைக்கிறது, அப்புறம் இப்போ ஆட்டுறது அரைக்கிறதே கிடையாது. அப்புறம் வாஷிங் மிஷினில் ஈஸியாக போட்டு எடுத்துடுறாங்க. அப்போல்லாம் உட்காந்து துவைப்பாங்க, இப்போ அப்படியும் இல்லை. ஓ வீடு மெழுகுவாங்க, சாணத்தை போட்டு வீடு மெழுகுவாங்க, எல்லாமே உட்காந்து செய்கிற வேலை. அதனால் அந்த காலத்தில் கர்ப்பப்பை பிரச்சனை இல்லை, பிள்ளை இல்லைங்கிற பேச்சே கிடையாது. யாரோ ஒரு சிலருக்கு வேணால் இருக்கலாம். ஆனால் மெயினாக இந்த பிரச்சனையே வராது. ஒவ்வொருத்தரும் அவங்க வாட்டில் பிள்ளை பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. பத்து பிள்ளை கூட பெற்றாங்க. இப்போ வந்து ஒரு பிள்ளை பெக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா. இதுக்கு என்ன செய்யணும்? நம்மளுக்கு அந்த வசதி இனிமேல் நம்ம செய்ய மாட்டோம், வைக்க மாட்டோம். அதனால் கூடிய மட்டும் சாப்பிட்றது, படிக்கிறது, இதுக்கெல்லாம் கீழே உட்காந்து செய்யுங்க. இதுக்கு பதிலாக தோப்பு கரணம் போடலாம்ப்பா. கீழே உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி அந்த தோப்பு கரணத்தை ஒரு பத்துலேருந்து ஒரு நாளைக்கு பத்து இப்படியே ஒரு ஒரு மாதத்துக்கு போட்டுவாங்க. அப்புறம் இருபதாக கூட்டுங்க, அப்புறம் முப்பதாக கூட்டுங்க. அப்படி காலையிலையும் சாயந்தரமும் கூட நீங்கள் தோப்பு கரணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அடி வயிற்றுல இருக்க கர்ப்பப்பை பலப்பட்டு உங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையே வராதுப்பா.